அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிறது கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். எல்லாரும் சொல்லுங்க, ஆகும், ஆகும், நடக்கும், முடியும். ஆமென். ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, பெரிய பர்வதமே. சத்தமா சொல்லுங்க, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு இருக்கிற எதிர்ப்பு எம்மாத்திரம், எனக்கு எதிராக இருக்கிற மனிதர்கள் எம்மாத்திரம். எல்லாரும் சொல்லுங்க, வியாதியே நீ எம்மாத்திரம். ஆமென். சொல்றார் செருபாபேல், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான். தலைக்கல்னா தெரியுதா? மூளைக்கல்லுனா என்னதுன்னா வேலை ஆரம்பிக்கும் போது போடப்படுகிறது மூளைக்கல். தலைக்கல்னா வேலை முடியும் போது போடுறது தலைக்கல். உங்களுக்கு புரியுதா? அப்ப என்ன சொல்றாருன்னா, செருபாபேல் தான் மூளைக்கல்ல போட்டான், அவன் கையே தலைக்கல்லை கொண்டு வரும்னா அவனை கொண்டே முடிப்பேன். ஆமீன் சொல்லுங்க. தலைக்கல்லை அவன் என்ன செய்வான்? கொண்டு வருவான். அதற்கு கிருபை உண்டாவதாக. எல்லாரும் சொல்லுங்க, கிருபை உண்டாவதாக. மீண்டும் சொல்லுங்க, கிருபை உண்டாவதாக. எல்லாரும் சொல்லுங்க. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஆர்ப்பரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஆர்ப்பரிக்கணுமா? கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. எல்லாரும் சொல்லுங்க, கிருபை உண்டாவதாக. ஆமென். இயேசுவின் மூலமாக கிருபை உண்டாவதாக. இயேசுவின் ரத்தத்தினால கிருபை உண்டாவதாக. கிருபை, கிருபை, கிருபை. ஆமென். எனக்கு கிருபை உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றாருன்னா, பலத்தினாலும் இல்லைங்க, நீங்க பலம் வரட்டும் பலம் வரட்டும், அது வரட்டும் இது வரட்டும் அப்படின்னு காத்து இருக்கிறதுனாலலாம் இல்லைங்க, பராக்கிரமத்தினாலும் அல்லங்க. அவர் என்ன சொல்றாரு? ஆகாய் 2:5 என்ன சொன்னார்? நான் வாக்கு பண்ணியிருக்கிறேன், என் ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாரு. எத்தனை பேர் சொல்றீங்க எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரு? எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள வல்லமையின் ஆவியானவர் இருக்கிறாரு. ஆமென். எப்படிப்பட்ட வல்லமை தெரியுமா? வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன உடனே வெளிச்சத்தை உண்டாக்கினார் பாருங்க, அந்த வல்லமை. ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். புல் பூண்டுகள் முளைப்பிக்க கடவது, பறவைகள் உண்டாக கடவது என்று சொன்ன அந்த வார்த்தை வந்த உடனே பாருங்க, அதெல்லாம் உண்டாச்சு பாருங்க. அந்த வல்லமையின் ஆவியானவர், அந்த தேவனானவர் என்ன செய்கிறாரு? எனக்குள்ள இருக்கிறாரு. ஆமேன் சொல்லுங்க. எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என் பலத்தினால் அல்ல, என் பராக்கிரமத்தினால அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு இருக்கிறபடினால, கர்த்தருடைய பலன் எனக்குள் இருப்பதனால, எனக்கு கிருபை உண்டாயிருக்கிறதுபடினால, ஆமென், என் வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை செய்வேன். அவராலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், அவராலே மதிலை தாண்டுவேன், அவராலே இருளை கடந்து போவேன், வியாதியை ஜெயிப்பேன், தரித்திரத்தை ஜெயிப்பேன், பிரச்சனைகளை மேற்கொள்ளுவேன். பலன் எனக்குள் இருக்கிறது. நான் பலவீனன் அல்ல. கர்த்தர் அருளுகிற பலத்தினாலே நான் பலவானாக இருக்கிறேன். ஆமென். அல்லேலூயா.